السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும், சத்திய தூதை நமக்கு எடுத்துரைப்பதற்காக அனுப்பப்பட்ட அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், கியாமத் வரைக்கும் வரக்கூடிய நல்லவர்கள் என்பவர்கள் அனைவர் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் பாதுகாப்பும் பாராட்டும் பாராட்டும் உண்டாகட்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த விடயங்களை நமது வாழ்க்கையிலே எடுத்து நடக்குமாறு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அவற்றை இயன்றளவு எடுத்து நடக்குமாறும், எந்த விடயங்களை விட்டும் அவ்விருவரும் நம்மை தடை செய்திருக்கிறார்களோ அவற்றை விட்டு முற்றுமுழுதுமாக தவிர்ந்து கொள்ளுமாறு முதலில் என்னையும் அடுத்ததாக உங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மறுக்க முடியாத ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், மனிதர்களுக்கு மத்தியிலே பரவலாகி இருக்கக்கூடிய இந்த நோய்கள், மனிதர்களுக்கு மத்தியிலே இன்று அதிகமான நோய்கள் பரவி இருப்பது என்பது யாராலும் மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், எந்த ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டாலும் எந்த ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த வீட்டிலேயோ அல்லது அந்த குடும்பத்திலேயோ ஒரு நோயாளியை நாம் பார்க்கிறோம், அல்லது பல நோயாளிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமின்றி இன்னும் சில வீடுகளை நாம் எடுத்துக்கொண்டால், குடும்பங்களை எடுத்துக்கொண்டால் அதிலே நோய்கள் பரம்பரையாக நோய்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. இவ்வாறு பலவிதமான நோய்கள் பல இடங்களிலும் இன்று பரவி இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே சில நோய்களை நாம் எடுத்து பார்த்தால் வைத்தியர்களால் அது என்னவென்று கூட கண்டுபிடிக்க முடியாத, அல்லது கண்டுபிடித்தாலும் அதுக்கு நிவாரணம் செய்ய முடியாத நோய்கள் கூட இன்று நமது சமுதாயத்திலே பரவி இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் உலகத்திலே உள்ள எல்லா நோய்களுக்கும் மருந்திருந்தும் வைத்தியர்களால் சில வேளை கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ததாவோ, நீங்கள் மருந்து செய்யுங்கள், நீங்கள் மருந்து செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிவாரணம் இல்லாத எந்த நோயையும் வைத்தது கிடையாது. நிவாரணம் இல்லாமல் எந்த ஒரு நோயையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்த மாட்டான், ஒரே ஒரு நோயை தவிர. அது என்ன நோய் யா ரசூலல்லாஹ் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதுதான் முதுமை எனும் நோய், அதற்கு வைத்தியமே கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஏன் இப்படியான நோய்கள் பரவலாக ஏற்படுகின்றன என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே அதிலே பல காரணங்கள் இருந்தாலும் அதிலே மிக முக்கியமான ஒரு காரணமாக நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்வதை பாருங்கள். வமா அஸாபக்கும் மின் முஸீபா, உங்களுக்கு நேரக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், அது நீங்கள் சம்பாதித்துக் கொண்டவைதான், நீங்கள் சம்பாதித்துக் கொண்டவைதான். அல்லாஹுவாக எங்களை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக எதனையும் தருவது கிடையாது. வயஃபு அன் கஸீர், அது மாத்திரமல்ல, நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துக்கும் அல்லாஹ் தஆலா உங்களை தண்டிப்பது கிடையாது. மாற்றமாக அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? வயஃபு அன் கஸீர், நீங்கள் செய்யக்கூடிய பல விடயங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். மன்னித்துவிட்டு நாம் செய்யக்கூடிய சிலவற்றுக்கு கொடுத்த தண்டனைகளைத்தான் நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அல் குர்ஆன் மிக தெளிவாக குறிப்பிடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹம்சுன், ஐந்து விடயங்கள் இருக்கின்றன, அவைகள் உங்களுக்கு மத்தியே ஏற்பட்டால் வஅஊது பில்லாஹி அன் துத்ரிகுஹுன்ன, உங்களுக்கு அது ஏற்படக்கூடாது என்று அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதில் ஒன்றுதான், எந்த ஒரு சமுதாயத்தில் இந்த விபச்சாரம் பெருகுமோ, மானக்கேடான விஷயங்கள் பெருகுமோ, அது எந்த அளவுக்கு என்று சொன்னால் அதனை பகிரங்கமாக செய்யும் அளவுக்கு எந்த அளவுக்கு தைரியம் அந்த சமுதாயத்திலே வந்துவிடுமோ அந்த அளவுக்கு அந்த சமுதாயத்திலே பலவிதமான நோய்கள் ஏற்படும். கொலரா போன்ற பரவக்கூடிய நோய்கள் ஏற்படும். அது மாத்திரமல்லாமல் வல் அவுஜா அல்லதி லம் தகுன் மதத் ஃபீ அஸ்லாமிஹிம், இதற்கு முன்னால் யாருமே கேள்விப்படாத புது புதிய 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 நோய்கள் எல்லாம் அந்த சமுதாயத்தில் ஏற்படும். எப்பொழுது அந்த சமுதாயத்திலே மானக்கேடான விடயங்கள், விபச்சாரம் போன்ற விடயங்கள் பரவலாக பெருகி அது பகிரங்கப்படுத்தப்படக்கூடிய நேரத்தில் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களில் மிக முக்கியமான பங்கு இந்த நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த நோய்களுக்கான நிவாரணத்தை நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்பதை பற்றி நாம் அல் குர்ஆன் சுன்னாவிலே நாம் பார்த்தால், நமது அதிகமான நோயாளிகளின் நிலைமையை நாம் இன்று எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் அவர்களுடைய நோய்களுக்காக எல்லா கதவுகளையும் தட்டுகிறார்கள், எல்லா வைத்தியர்களையும் அணுகிறார்கள், எல்லா வைத்திய முறைகளையும் செய்து பார்க்கிறார்கள்.
ஆனால் அவர்களில் சிலர் என்ன செய்கிறார்கள்? இந்த நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ரப்புல் அர்பாப், அனைவரும் அனைவருடைய ரப்பாகவும் இருக்கக்கூடிய அல்லாஹுடைய அந்த வாயிலை தட்டுவதற்கு மறந்து விடுகிறார்கள். யார் யார் இந்த காரண காரியங்களை இந்த உலகத்தில் ஏற்படுத்துகிறானோ அவனை அணுகுவதற்கு, அவனிடத்திலே கேட்பதற்கு மறந்து விடுகிறார்கள். அவனிடத்திலே தான் நிவாரணம் இருக்கிறது, அவனிடத்திலே தான் வைத்தியம் இருக்கிறது என்பதை சில மனிதர்கள் மறந்து விடுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூற்றை அல் குர்ஆனிலே குறிப்பிடும்போது சொல்கிறான், அல்லாஹ்வை பற்றி அவர்கள் கூறிக்கொண்டு வரக்கூடிய நேரத்திலே சொல்கிறார்கள், வஇதா மரித்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் அவன்தான் என்னை குணமாக்குவான். இந்த உலகத்திலே எவ்வளவு பெரும் படித்த வைத்தியராக இருந்தாலும், பல பட்டங்கள் எடுத்திருந்தாலும் அவரினால் மருந்தை தர முடியுமே தவிர நிவாரணத்தை வழங்க முடியாது என்பதை நாம் உள்ளத்திலே உறுதியாக நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு வைத்தியருக்கும் இந்த நிவாரணத்தை வழங்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுக்கவில்லை. அல்லாஹ்வுடைய கையிலே மாத்திரம்தான் இருக்கிறது. ஆனால் அவர்களால் வைத்தியம் செய்யலாம், மருந்தை தரலாம், இவ்வளவுதான் அவர்களால் செய்ய முடியுமான வேலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் நமக்கு நேரக்கூடிய நோய்களுக்கு வைத்தியர்களை அணுகி அதற்கான ட்ரீட்மெண்ட்டை நாம் பெறுவது போன்று நாம் செய்ய வேண்டிய அல்லாஹ்விடத்திலே நாம் இந்த நோயை குணப்படுத்துவதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் செய்ய வேண்டிய சில வேலைகள் இருக்கின்றன. என்ன வேலைகள் என்று சொன்னால் அதிலே மிக முக்கியமானதுதான் அல்லாஹ்வுடைய பாதையிலே சதக்கா செய்வது, தர்மம் செய்வது, ஏழை எளியோர்களுக்கு தேவைப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது. பணத்தால், பொருளால், உடம்பால், தனது பதவியால் எவ்வளவு உதவிகள் இயலாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு நாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாம் செய்வது நமது நோயை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நோயிலிருந்து நமக்கு நிவாரணத்தை தரக்கூடிய ஒரு வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளை சதக்காவை கொண்டு நோய் வைத்தியம் செய்யுங்கள், உங்களுடைய நோயாளிகளுக்கு சதக்காவை கொண்டு தர்மத்தை கொண்டு நீங்கள் வைத்தியம் செய்யுங்கள் என்பதாக நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே இந்த சதக்கா என்பது நபி நபி வழியின் மூலமான மிகவும் பிரயோசனமான ஒரு பிரிஸ்கிரிப்ஷனாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் வைத்தியர்களுடைய அந்த வைத்தியர்களை வைத்தியத்தை நாம் பயன்படுத்துவதுடன் இந்த ரசூலுல்லாஹுடைய இந்த வைத்திய முறையையும் நாம் பயன்படுத்த வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபித்னத்துர் ரஜுலி ஃபீ அஹ்லிஹி வ மாலிஹி வ ஜாரிஹி, ஒரு மனிதனுக்கு தனது குடும்பத்திலே, தனது சொத்திலே, தனது அண்டை வீட்டாரிடத்திலே ஏற்படக்கூடிய இந்த சோதனைகளுக்கு பரிகாரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதலாவதாக தொழுகையை வைத்திருக்கிறான், இரண்டாவதாக தர்மத்தை வைத்திருக்கிறான், மூணாவதாக நல்ல காரியங்களை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த நன்மையான காரியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதனுடைய குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக பரிகாரமாக ஆக்கியிருக்கிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
முன்னோர்களில் தாபிஐன்களில் காலத்திலே வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு அறிஞர் தான் ஒரு முஹத்திஸ், ஹதீஸ் கலை அறிஞர் இப்னுல் முபாரக் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர். இவருடைய சம்பவத்தை சியரு அலாம் நுபலா என்று சொல்லக்கூடிய வரலாற்று நூலிலே பதிகிறார்கள். ஒரு மனிதர் அந்த மனிதரிடத்திலே வந்து, அந்த அறிஞரிடத்திலே வந்து முறையிடுகிறார். என்ன முறையிடுகிறார்? எனக்கு ஏழு வருடங்களாக ஏழு வருடங்களாக எனது காலிலே ஒரு புண் ஏற்பட்டு அதற்காக எவ்வளவு வைத்தியம் செய்தும் அது குணமாகவில்லை என்பதாக வந்து அந்த அறிஞரிடத்திலே முறையிடுகிறார். இதற்காக வேண்டி நான் பலவிதமான வைத்தியங்களை எல்லாம் செய்துவிட்டேன், ஆனால் எதுவுமே எனக்கு பிரயோசனம் அளிக்கவில்லை என்பதாக அவர் முறையிட்டதும் இப்னு முபாரக் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நீர் சென்று மக்களுக்கு தண்ணீர் தேவைப்படக்கூடிய ஒரு இடத்திலே ஒரு கிணறை தோண்டுங்கள். மக்களுக்கு தண்ணீர் தேவைப்படக்கூடிய இடத்திலே சென்று ஒரு கிணறை தோண்டுங்கள். அங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்ணீர் ஊற்றெடுத்து ஊற்றெடுக்கக்கூடிய நேரத்திலே அதன் மூலமாக மக்கள் பயன்பெறும் பொழுது உனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நோயை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வேளை லேஸ் இலேசாக்கலாம், நிவாரணம் அடைய செய்யலாம், குணமாக்கலாம் என்பதாக சொல்கிறார்கள். அந்த மனிதரும் மனிதரும் அவ்வாறு செய்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய நோயை குணப்படுத்தி விட்டார் என்பதாக வரலாற்றாசிரியர்கள் பதிந்திருக்கிறார்கள். எனவே இப்படி பல சம்பவங்களை நாம் பார்க்கலாம். பல சம்பவங்களை இந்த காலத்திலும் முற்காலத்திலும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த சதக்கா என்று சொல்லக்கூடிய, இந்த தர்மம் என்று சொல்லக்கூடிய இந்த அமலுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகவும் ஒரு உறுதியான பலமான ஒரு விளைவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்துகிறான் என்பதை நாம் அனுபவபூர்வமாக கண்டு வருகிறோம். ஆனால் இந்த சதக்காவை நாம் செய்ய வேண்டிய முறைப்படி செய்தால்தான், இந்த தர்மத்தை நாம் இஸ்லாம் காட்டியுள்ள முறைப்படி செய்யக்கூடிய நேரத்திலே தான் அதனுடைய பலனை நம்மால் பெற முடியும். மாற்றமாக நமக்கு நினைத்த பிரகாரம் செய்தால் அதிலே அந்த பிரதிபலனை எதிர்பார்க்க முடியாது. இந்த தர்மத்தை செய்வதற்கான ஒழுக்கங்கள் என்ன? முதலாவது ஒழுக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுக்காக வேண்டி இஹ்லாசுடன், பெருமையை எதிர்பார்க்காமல், யாரிடத்திலும் நான் கொடுத்தேன் என்று சொல்லித் தெரியாமல் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் இந்த சதக்காவை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனது நோயை குணப்படுத்தலாம் என்ற நல்லெண்ணத்திலே நாம் இந்த சதக்காவை செய்ய வேண்டும். இந்த சதக்காவை தர்மத்தை நாம் செய்ய வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது மிக முக்கியமான பகுதிதான், ஹலாலான பொருளிலே இருந்து நாம் சதக்கா செய்ய வேண்டும். ஹலாலான பொருளிலே இருந்து நாம் சதக்கா செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுத்தமானவன், அவன் சுத்தமானதை தவிர வேறு எதனையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சுத்தமானதை தவிர, பரிசுத்தமானதை தவிர வேறு எதனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, அம் அன்ஃபிகூ மின் தய்யிபாத்தி மா கஸப்தும், நீங்கள் சம்பாதித்தவற்றில் மிகவும் பரிசுத்தமானவற்றிலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழியுங்கள். வமிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்த், பூமியிலிருந்து நாம் விளைவித்த தானியங்களில் நல்லவற்றை நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவழியுங்கள். வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன வலஸ்தும் பிஆகிதீஹி இல்லா அன் துக்மிது ஃபீஹி. எப்படியான பொருட்களை நீங்கள் செலவழிக்க கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எப்படியான பொருட்களை நாம் செலவழிக்க கூடாது? எந்த பொருளை நீங்கள் எடுப்பதற்கு தயங்குவீர்களோ, ஒரு பொருளை ஒரு மனிதர் உங்களுக்கு தரக்கூடிய நேரத்தில் அதனை நீங்கள் எடுப்பதற்கு தயங்கக்கூடிய அந்த பொருள் இருக்கிறது அல்லவா, அப்படியான அப்படி போன்ற பொருட்களை நீங்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்கக்கூடாது. ஒரு பொருளை ஒரு மனிதர் நமக்கு தருவதாக இருந்தால் அது எப்படி எங்களுக்கு வர வேண்டும் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிறது. அப்படியான எதிர்பார்ப்பை மீறி வரக்கூடிய அந்த தர்மத்தை நாம் எடுப்பதற்கு தயங்குவோம். அப்படியாக நாமும் மற்றவர்களுக்கு சதக்கா கொடுக்கக்கூடாது. மற்றவர்கள் எடுக்க தயங்கும் அளவுக்குள்ள மிக மோசமான பொருட்களை நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுப்பதாக நினைத்துக் கொண்டு கொடுக்கக்கூடாது. மாற்றமாக நல்லவற்றை அல்லாஹுக்காக வேண்டி நாம் கொடுக்கும் பொழுதுதான் உண்மையாக நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி மனம் விரும்பி கொடுக்கிறோம் என்ற அர்த்தம் அங்கே வருகிறது. வஅலமு, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ கனியுன் ஹமீத், அல்லாஹ் தஆலா இப்படி நல்ல நல்லவற்றை அவருடைய பாதையிலே செலவழிக்க சொல்கிறார் என்பது அவனுக்கு தேவையுள்ள அவன் தேவையுள்ளவன் என்பதற்காக அல்ல. மாற்றமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கனியுன், எந்த ஒரு மனிதனின் பக்கம் எந்த ஒரு படைப்பின் பக்கம் தேவையற்றவன், ஹமீதுன், அவன் மிக புகழுக்குரியவன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். எனவே நல்ல பொருட்களை ஏன் நாம் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்க வேண்டும் என்றால் அது நமக்கு பலன் அளிக்க வேண்டும் என்பதற்காக தவிர அல்லாஹ்வுக்கு பலன் அளிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நமது நோய் நோய்கள் இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்றால் நமக்கு உள்ளத்துக்கு விருப்பமானவற்றை அல்லாஹ்வுடைய பாதையிலே அள்ளி கொடுக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதனை கபூல் செய்து நமது நோய்களை நோய்களிலிருந்து நமக்கு நிவாரணத்தை வழங்குவான். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இந்த சதக்காவை கொடுக்கக்கூடிய நேரத்திலே ஏனோ தானோ என்று நினைத்த பிரகாரம் கொடுத்து விடக்கூடாது. மாற்றமாக மிகவும் தகுதியுள்ள ஒரு மனிதரை தேடி அல்லாஹ்வை பயப்படக்கூடிய, தக்வா செய்யக்கூடிய, மிகவும் தேவையுள்ள, மிக முக்கியமான தேவையுள்ள மனிதர்களை தேடி நாம் தேடி கொடுக்கக்கூடிய நேரத்திலே அந்த சதக்காவுக்கு இன்னும் அது பயன்மிக்கதாக மாறுகின்றது. எந்த அளவுக்கு ஒரு மனிதர் தேவையுள்ளவராக, அதிக தேவையுள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு நாம் நமது சதக்காக்களை கொடுக்கக்கூடிய நேரத்திலே அந்த தர்மத்துக்கு மிகவும் ஒரு பலன் ஏற்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் மற்றவர்களுக்கு பணத்தால் மாத்திரம்தான் உதவி செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் எங்கும் கிடையாது. மாற்றமாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தந்திருக்கக்கூடிய பேச்சாற்றல் இருக்கலாம். அந்த பேச்சாற்றலை கொண்டும் இன்னொரு மனிதருக்காக வேண்டி நாம் உதவி செய்யலாம். நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சக்தியை உடலிலே தந்திருக்கலாம். அந்த சக்தியை கொண்டும் இன்னொரு மனிதருக்கு நாம் உதவி செய்யலாம். அதே போன்று நல்ல எண்ணங்கள் நமது உள்ளத்திலே இருக்கின்றன. நம்மால் கொடுக்க முடியாவிட்டாலும் நல்ல கருத்துக்களை சொல்லி மக்களுக்கு நாம் உதவி செய்யலாம். அது மாத்திரமல்ல, நமது பதவி இருக்கின்றது, நமது பதவி இருக்கின்றது. இந்த பதவியை பயன்படுத்தியும் எத்தனையோ மக்களுக்கு நாம் உதவி செய்யலாம். எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த உதவி செய்யும் போல செய்யக்கூடிய நேரத்திலே யாருக்காக நாம் உதவி செய்கிறோமோ அவரிடத்திலே எந்த விதமான நலனையும் பிரதிபலனையும் எதிர்பார்க்க கூடாது. மாற்றமாக அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் இந்த இதனுடைய பிரதிபலனை நாம் எதிர்பார்க்க வேண்டும். இப்படியாக நாம் செய்யக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது இந்த தர்மத்தை ஏற்றுக்கொண்டு நமது நோய்களுக்குரிய நிவாரணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான், இன்று நாமெல்லாம் மிகவும் ஒரு கடுமையான குளிர்காலத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். குளிர்காலத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே உலகத்திலே பல திக்குகளிலும் எத்தனையோ மக்கள் எந்த விதமான அடிப்படை வசதிகளுமின்றி, குறிப்பாக சிரியா போன்ற பகுதிகளிலே உள்ள அகதி முகாம்களிலே மக்கள் வானத்தை போர்வையாகவும் பூமியை விரிப்பாகவும் ஆக்கி மிகவும் இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இவர்களுக்காக வேண்டி நம்மால் இதை இயன்ற உதவிகளை நாம் செய்வதோடு அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு, இதன் மூலமாகத்தான் நமது நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நாம் தக்க வைத்துக் கொள்ளலாம். இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதிகரித்து தருவான். எனவே இந்த மக்களுக்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாதிலே ஈடுபடக்கூடிய எத்தனையோ முஜாஹிதீன்கள் பல பகுதியில் ஈராக், சிரியா, அதே போல சவுதி அரேபியா போன்ற நாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இந்த குளிருடைய கடினத்தை இல்லாமலாக்கி, எப்படி அஹ்ஸாபுடைய தினத்திலே அந்த சஹாபாக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குளிரான சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காமல் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தானோ, அதே போன்று நமது இந்த முஜாஹிதீன்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை கொடுப்பதற்கு நாம் அனைவரும் பிரார்த்திப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய கஷ்டங்களையும் போக்கி இஸ்லாத்தை சரியான முறையில் புரிந்து வாழ்வதற்கு எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.